Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி இருக்கிறாங்க. அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம், மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன் 3 பேருமே இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல குரு மற்றும் புதன் இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். முக்கியமாக மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்துடுறதுனால உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே பெரிய தொல்லைகள் எதுவும் இல்லாத மாதமாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கே உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். ஓகேங்களா? உத்திராடம் ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி நட்சத்திரம் வந்து உத்திராடம் ஆரம்பிச்சிடும். இந்த வகைன்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருக்கும். ஏப்ரல் 3, ஏப்ரல் 4, ஏப்ரல் 5 இந்த 3 நாட்களுமே வந்து மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்பதால் ஏப்ரல் 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும், நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட உடல்நிலையில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த ஏப்ரல் மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 2 பேருமே நல்லது பண்ண மாட்டாங்க. அதாவது 6ஆம் அதிபதி மிதுன ராசிக்கு 6ஆம் அதிபதி ஆகிய செவ்வாய் பகவானும் அஷ்டமாதிபதி ஆகிய சனி பகவானும் 2 பேருமே சேர்ந்து பாக்கியஸ்தானம், அதாவது தந்தையை குறிக்கக்கூடிய 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 9ஆம் இடத்தோட உயிர்காரகத்துவம் தான் முதல்ல கெடும். ஓகேங்களா? 9ஆம் இடம் வந்து உயிர்காரகத்துவம் தான் தந்தை. ஓகேங்களா? ஸோ ஜாதகரோட தந்தை, அதாவது மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதால தந்தைக்கும் ஒன்று தந்தையோட உடல்நிலையில் அக்கறை செலுத்துறது ஒன்று, அப்படி இல்லைன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு வந்து செல்லும். ஸோ அதனால் தேவையில்லாத வாயை வந்து விட்டுற வேண்டாம். ஸோ ரொம்ப பேசும்போது அப்பா கிட்டே பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. அதுதான் வந்து 2 பேருக்குமே நல்லது. அப்படி இல்லைன்னா தந்தை வழியில் சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது இந்த மாதம் பேசாமல் அடுத்த மாதம் பேசுங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய மாதம் இந்த ஏப்ரல் மாதம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாகிய மிதுன ராசி அதிபதியாகிய புதன் பகவானே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11 இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஏப்ரல் மாதம். அதாவது இப்போ லாபஸ்தானத்தில் போய் உங்கள் ராசி அதிபதி உட்காரும்போது எந்த ஒரு செயலில் எடுத்தாலுமே அது லாப நோக்கம் அப்படின்றது உங்களுக்கும் வந்துடும். அது ஈஸியாக லாபமும் கிடைக்கும். ஃபினான்ஷியலாக க்ரோத் அதிகமாக இருக்கும். இந்த லாபஸ்தானத்தில் 2 சுபகிரகங்கள், உங்கள் ராசி அதிபதியும் உங்களுக்கு 10ஆம் அதிபதி சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் இல்லாமல் அவர் சுகஸ்தானத்துக்கும் அதிபதி. உங்கள் புதன் பகவான் வந்து சுகஸ்தானத்துக்கும் அதிபதினா சுகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால.
ஸோ எந்த தொல்லைகள் இல்லாத நல்ல மாதம். அதே மாதிரி உங்களில் வந்து கேது திசை நடக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஏன்னா கேது வந்து உச்ச சுக்கிரன் பார்த்து அந்த கேது வந்து நல்ல வலுவாக வச்சுக்கிறதுனால கேது தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகள் வந்து குறையும். அதே மாதிரி திருமணம் ஆகாத மிதுன ராசி நேயர்களுக்கு திருமணம் வந்து கைகூடி வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் விருச்சிகம் மகரம் மேரேஜ் பண்ணாதீங்க. விருச்சிகம், மகரம், கடகம், கும்பம் இந்த 4 ராசியை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ராசியில் பாருங்கள். அதே மாதிரி உங்களில் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணி ஒரு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு மற்றும் புதன் ரெண்டு பேரோட ரெண்டு சுபகிரகத்தோட பார்வை வந்து கிடைக்கிறதுனால உங்களோட சிந்தனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிந்தனை தான் பிரச்சனையே. எப்போவுமே வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? புலம்பிகிட்டே இருக்கிறது தான் உங்கள் பிரச்சனைன்றது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு உள்ளுக்குள்ளே அமைதி இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் அமைதி இருக்கும். உங்கள் மனசு, அதாவது எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது மனசுலேருந்து செய்யக்கூடாது, உள்ள ஆன்மாலேருந்து செய்யணும். அதுதான் உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். அதுதான் உண்மை. எதிர்பார்ப்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, எதிர்பார்ப்புன்னு ஒன்று வருது அப்படின்னாவே அங்கே மனசு வேலை செஞ்சிடும், ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கும்போது ஆன்மா வேலை செய்யும். நீங்கள் ஏதாவது யோசிச்சிட்டே ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா மனசுலேருந்து பண்ணுறீங்கன்னு அர்த்தம். மைண்டை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஒரு விஷயத்து மேலேயே அந்த ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற ஆன்மாவே வேலை செய்யும். இப்போ ஆன்மான்றது கிட்டத்தட்ட இறைவனோடது. ஸோ அப்படி இருக்கும்போது இறைவன் செஞ்ச வேலை செஞ்சதுன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் கூட பிசுறு தட்டாது, பக்காவாக வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வேலை செய்கிறத விட இறைவனை வேலை செய்ய விடுங்க, அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு தப்பாகவே நடக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு புலம்புறதை நிறுத்துறது தான் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முதல் நல்லது. ஏன் புலம்பக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, புலம்பும் போது மனசு வேலை செய்யுது, நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? புலம்புறதே மனசு தாங்க, நீங்கள் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கன்றது இறைவன், ஆன்மா, அது உள்ள அமைதியாக இருக்குது. அமைதியாக இருங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா, நான் எப்படி அமைதியாக இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் அமைதிக்கு போயிட்டீங்கன்னாவே கஷ்டம் போய்டுன்றது தான் உண்மை. ஏன்னா நீங்கள் மாறினா தான் உங்கள் லைஃப் மாறும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் அனைவருமே திருமணத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து நல்ல முறையில் திருமணம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்குது. அதே மாதிரி மாதம் பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலைக்காரகனாகிய சுக்கிரனோட உங்கள் ராசி அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும்.
முக்கியமாக ஃபேஷன் டிசைனிங், சினிமா, ஆர்ட்டு, ஓவியம் வரைகிறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள், பெயிண்டிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயரும். நிறைய அரிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வாய்ப்புகள் வந்து இப்போ கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவானும் 11ஆம் இடத்துல சூரிய பகவானும் வந்து அமையிறதுனால அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பேச்சுவார்த்தையில் இந்த மாதம் பாதிக்கு மேலே நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு நல்ல மாதமாக அமையும். மொத்தத்தில் அரசியல் சம்மந்தமாக நீங்கள் எது ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா சிவராஜ யோகம்ன்ற ஒரு யோகம் வந்து 11ஆம் இடத்துல போய் அமையிறதுன்றது பெரிய விஷயம். அதாவது சிவராஜ யோகம் அமையிறதே கஷ்டம். அதில் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் வந்து சிவராஜ யோகம் அமையிறதுன்றது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய தனித்திறன்ன்றது வெளிப்படும், தனித்திறன் வெளிப்படும். முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனிதர்களோட நட்பு அப்படின்றது கிடைக்கும். குருமார்களோட ஆசையும் கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு ரொம்ப ஃபேமிலியோடு போயிட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து அமையும். அது சுபமாகவே முடியும் உங்களுக்கு. வெளிநாடு, வெளிமாநிலம், சுற்றுலா ஸ்தலம், இந்த மாதிரி வெளியில் போகிறவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு டூர் போயிட்டு வர மாதிரி ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் வந்து அம்மன் வழிபாடு இந்த மாதம் பண்ணிட்டு வர்றது மூலயமா நிச்சயமாக வந்து உங்களுடைய இன்னல்கள் குறைந்து மேன்மேலும் நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து உக்ரமான பெண் தெய்வத்தை வழிபடுங்க. அதாவது என்ன மாதிரி சொல்ல வரேன்னா, அங்காள பரமேஸ்வரி உக்ரமான தெய்வம் தான், துர்க்கை அம்மன் உக்ரமான தெய்வம், காளி தேவி உக்ரமான தெய்வம். சிதம்பரம் சுற்றி இருக்கிறவங்க வந்து சிதம்பரம் தில்லை காளியை போய் வழிபடலாம். ரொம்ப நல்ல விசேஷமான விஷயம். அது ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். அந்த மாதிரி அம்மனை வந்து தொடர்ந்து வழிபட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ஸ் எதுவும் வராமல் நல்லது நிறைய நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளை வந்து அம்மன் வழிபாடு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பெரிய தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக தான் இந்த மிதுன ராசிகளுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். ஆனால் தந்தையோட உடல்நிலையில் மட்டும் அக்கறை செலுத்துங்க, அது ரொம்ப முக்கியம். மற்றபடி ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் நல்லா இருப்பீங்க. திருமண வாழ்க்கையும் நல்ல மரியாதை அமையும். அரசியல் ஆதாயம் உண்டு. வாழ்த்துக்கள்.